Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 science புக்கில் உள்ள யூனிட் 13 உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் சரியா தவறா என கண்டறிக. தவறான கூற்றை சரியானதாக மாற்றுக. இதுக்கு கீழே வந்து மொத்தம் 4 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், ரத்தம் உறைவதை தடுக்கும் ஹிபாரின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகிறது. இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்று என்னென்னா, சில வந்து ஆன்சர் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஹிபாரின் கிடையாது, ஹிருடின். ஓகே, ரத்தம் உறைவதை, இப்போ சரியான கூற்று என்னென்னா, ரத்தம் உறைவதை தடுக்கும் ஹிருடின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகிறது. இதுதான் வந்து சரியான கூற்று. ரத்தம் உறைவதை தடுக்கும் ஹிருடின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகிறது. இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், விந்து நாளம் அண்டம் வெளி செலுத்தப்படுவதில் பங்கேற்கிறது. இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்று அதில் வந்து இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அண்டம் கிடையாது, விந்து செல்கள். அண்டம் கட் பண்ணிவிட்டு விந்து செல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. சரியான கூற்று என்னென்னா, விந்து நாளம் விந்து செல்கள் வெளி செலுத்தப்படுவதில் பங்கேற்கிறது. இதுதான் சரியான கூற்று. விந்து நாளம் விந்து செல்கள் வெளி செலுத்தப்படுவதில் பங்கேற்கிறது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், முயலின் முன்கடவாய் பற்களுக்கும் பின்கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டிமா எனப்படும். இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்றுக்கு வந்து எதை கரெக்ட் பண்ணணும்னா, இந்த முன்கடவாய் இதை கட் பண்ணிவிட்டு வெட்டும் பற்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. முன்கடவாய் பற்களுக்கு இதை முன்கடவாய் கட் பண்ணிவிட்டு வெட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதில் பின் கடவாய், இந்த பின்னை கட் பண்ணிவிட்டு முன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னென்னா, முயலின் வெட்டும் பற்களுக்கும் முன்கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டிமா எனப்படும். இதான் சரியான கூற்று. முயலின் வெட்டும் பற்களுக்கும் முன்கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டிமா எனப்படும். இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்போரா குவாட்ரிஜெமினா என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கூற்று வந்து தவறு. சில எது கரெக்ட் பண்ணோன்னா, கார்போரா குவாட்ரிஜெமினா இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து கார்பஸ் கலோசம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. கார்பஸ் கலோசம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் அந்த இடத்துல கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ சரியான கூற்று என்னென்னா, முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்பஸ் கலோசம் என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது.
முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்பஸ் கலோசம் என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. இதுதான் வந்து சரியான கூற்று. இதோட யூனிட் 13 உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள 4 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 13 உள்ள பொறுத்துக அதில் கொடுத்துக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.